அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கிய திட்டங்கள் அனைத்துமே திமுக ஆட்சியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், 10 ஆண்டுகளில் இந்தியா தன்னிறைவு பெறும் நாடாக இருக்கும் என ஏற்கனவே பிரதமர் மோடி தெரிவித்தார். அதன் அடிப்படையில் நடப்பாண்டு பட்ஜெட் அறிக்கை இருக்கும் என எதிர்பார்க்கலாம். மின்கட்டணம் உயர்வால் ஏழை முதல் மேல்தட்டு மக்கள் வரையிலும் மிகப்பெரிய சுமையை திமுக அரசு தந்துள்ளது. இது அனைத்து தரப்பு மக்களையும் பாதிக்கும். காவிரி பிரச்சனையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நீரை சட்டப்பூர்வமாக உச்சநீதிமன்றம் வரையிலும் சென்று போராடி வாதாடி பெற்றுத்தந்தார். அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஆளும் மாநில அரசுக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் உண்டு. அவர் இந்தி கூட்டணியில் இருப்பதால் தனக்கென செல்வாக்கை பயன்படுத்தி கர்நாடக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து உரிய நீரை தமிழகத்திற்கு பெற்றுத்தருவதில் முனைப்பு காட்ட வேண்டும். அம்மா உணவகத்திற்கு 21 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்வதாக முதல்வர் ஸ்டாலின் கூறுகிறார். ஆனால் அம்மா உணவகம் மட்டுமின்றி அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கிய திட்டங்கள் அனைத்துமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. திமுக அரசுக்கு எதிராக மக்கள் கோபத்தில் இருக்கின்றனர். அது வரும் தேர்தலில் வெளிப்படும் என்றார்.